GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கங்கள். ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னங்க, அமோகமான காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டுல குரு வந்துருச்சு. இந்த மாதமும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உத்தியோகத்திலையும் தொழிலையும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். வேலை பளு குறையும். முக்கியமா வேலை பளு குறையிறதுனால நீங்க உற்சாகமா பணியாற்றக்கூடிய சூழல் அமையும். சக பணியாளர்கள்கிட்ட நீங்க வந்து அற்புதமா வேலையை வாங்கக்கூடிய திறனும் உண்டாகும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது வந்து அமோகமான மாசம் தான் சொல்லணும். ஜவுளித்துறை, அழகு நிலையங்கள், அழகு சாதன விற்பனை பொருட்களை விற்கிறவங்க, அதன் பிறகு ஓட்டல் நடத்தக்கூடியவங்க, காய்கறி வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மிக சிறப்பான மாதம்னு இது சொல்லி ஆகணும். குடும்பத்துல வந்து மனமகிழ்ச்சி அதிகமா இருக்கும். அந்த மனமகிழ்ச்சியின் காரணமா நீங்க ரொம்ப உற்சாகத்தோட காணப்படுவீங்க. எல்லா குடும்ப உறுப்பினர்களும் தங்களுடைய பங்குக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதம் கோடைக்கால கொண்டாட்டங்கள்ல ஈடுபடுற சிந்தனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்காக அதை செய்யணும்னு நீங்க வந்து பிரியப்படுவீங்க. குழந்தைகளுடைய கல்வி ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே சமயம் உங்க குழந்தைகளை பள்ளியில சேர்க்கறதா இருந்தாலும் சரி, அல்லது கல்லூரிகள்ல சேர்க்கறதா இருந்தாலும் சரி, அவங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்க புதுசா சேர்க்கிற இடம் வந்து சிறப்பான இடமா உங்களுக்கு அமையும். அதனால வந்து குடும்பத்துல சந்தோஷம் எல்லாருக்கிட்டையுமே வரும். இது வரைக்கும் உடம்புல இருந்து வந்த சோர்வுன்றது நீங்கும். தாயோடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம் அதிகமா காணப்படும். தந்தையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி இது சிறப்பான மாதமே. வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு நல்ல புரிதல் இருக்கும். அதனால வந்து குடும்பத்துல மனமகிழ்ச்சி அதிகமாக காணப்படும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலன்களை கூட்டிக்கிறதுக்கு நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், திருப்பதி வெங்கடேச பெருமாள், காஞ்சி காமாட்சி.